அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணூர் உண்மையா? இப்ப சிலவங்களுக்கு ஒரு சந்தேகம், கண்ணூர் உண்மையா பொய்யாண்டு. கண்ணூர் உண்மையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன் துத்ஹிலுர் ரஜுல ஃபில் கபர் வ துத்ஹிலுல் இப்ல ஃபில் கிதிர். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கண்ணூர் உண்மையானது. துத்ஹிலுர் ரஜுல ஃபில் கபர், அது ஒரு மனிதனை கபரின் பக்கம் கொண்டு போகும். வ துத்ஹிலுல் இப்ல ஃபில் கிதிர், கொளுத்த ஒட்டகத்தை பார்த்து கண்ணூர் பட்டால் அது அறுக்கப்பட்டு சட்டிக்கு வந்துடும் அல்லது செத்து போய் இறந்து போயிடும். அன்பார்ந்தவர்களே, இந்த கண்ணூரின் அடையாளங்கள் என்ன? அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை அதிகமான நோய் வரும், இதுவும் கண்ணூர். ஒரு முறை ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியிட உடம்பை கண்டுட்டார், பொடியை கண்டுட்டார். கண்டு போட்டு சொன்னாரு, இந்த மாதிரி அழகான உடம்ப நான் கண்டதே இல்லைன்னு சொன்னார். உடனே அந்த மத்த சஹாபி அப்படியே நோய்வாய்ப்பட்டுட்டார். அப்ப அதிகமான நோய்கள், பயங்கரமான நோய்கள் வருவது கண்ணூரால் தான். அதிகமான மரணங்கள் வருவதும் இந்த கண்ணூரால் தான். அதே போன்று அன்பார்ந்தவர்களே, எங்களோட ஜாயின்ட்ஸ் எல்லாம் நோகும், உடம்பெல்லாம் அப்படி வலியாக வருத்தம் வரும், உடம்புல அதிகமான பொக்குலங்கள் வரும், அதிகமாக கொட்டாவி வரும், அதிகமான தூக்கம் வரும். இதுவும் கண்ணூரின் அடையாளங்கள். கண்ணூரின் முக்கியமான அடையாளங்கள் என்ன தெரியுமா? கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வரும், குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் வருவது இந்த கண்ணூரின் அடையாளங்கள், கண்ணூரின் தாக்கங்கள் தான். அதே போல நல்லா படிச்சு கொண்டிருந்த புள்ள, நல்லா ஓதி கொண்டிருந்த புள்ள திடீரென்று அடம் முரண்டு பிடிக்கும், இதுவும் கண்ணூரின் தாக்கம். அதிகமாக விழுவாங்க, நல்லா வேலை செஞ்சு கொண்டிருப்பாங்க, திடீர் திடீர்னு விழுவாங்க, அதிகமா ஆக்சிடென்ட் ஆகுவாங்க. இதெல்லாம் கண்ணூரின் தாக்கங்கள். அதிகமான செலவுகள் வரும். ஒரு புதிய வண்டி எடுத்தாலோ, புதிய கடையை திறந்தாலோ, நல்ல வியாபாரம் போற வியாபாரத்தை பார்த்து ஒருத்தர் கண்ணூர் பட்டா அது அப்படியே படுத்து போயிடும், பிசினஸ் அப்படி லொஸ்டா போய்த்திரும், இவர் கடன்காரனாக மாறுவார். இதெல்லாமே கண்ணூரின் அடையாளங்கள். அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட பேர பிள்ளைகளுக்கு ஓதக்கூடிய துவா என்ன? ஓதி ஊதுவாங்க. என்ன துவா? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாதி மின்குல்லி ஷைத்தானின் வஹாமா வமின்குல்லி ஐனில்லாமா. இந்த துவாவை நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு காலையில மாலையில கட்டாயம் ஓதி ஊதணும்.
இல்லைன்னா சும்மா பிள்ளைகள் விழுவாங்க, என்ன சரி நோவியாய்ப்படுவாங்க, இல்லாட்டி அடம் முரண்டு பிடிப்பாங்க. அதனால நாங்கள் ஓதணும். அப்ப இன்னொரு துவா இருக்குது. இந்த துவாவை நாங்க காலையில மூணு தடவை மாலையில மூணு தடவை ஓதினால் அந்த நாள் முழுவதுமே பாதுகாப்பு கிடைக்கும். கண்ணூர், ஆபத்துகள், முசீபத்துகள், செய்வினைகள் எந்த ஒன்றும் எங்களை அணுகாது. அது என்ன துவா? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாதி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். இந்த துவாவை காலையில மூணு தடவை மாலையில மூணு தடவை ஓதி வந்தா அந்த நாள் முழுவதுமே பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் அன்பார்ந்தவர்களே, கண்ணூர் பயங்கரமான உண்டு. அதிகமான மக்கள் கண்ணூரால தான் வஃபாத் ஆகுறாங்க. கண்ணூரின் மூலமாகத்தான் அதிகமான மக்கள் நோய்வாய்ப்படுகிறாங்க. கண்ணூரின் மூலமாகத்தான் அதிகமான மக்கள் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. கண்ணூரின் மூலமாகத்தான் அதிகமான மக்கள் லொஸ்ட் ஆகுறாங்க. கண்ணூரின் மூலமாகத்தான் அதிகமான மக்கள் அவங்களோட பதவியை இழக்கிறாங்க. கண்ணூரின் மூலமாகத்தான் அதிகமான மக்கள் சண்டை பிடிக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு நாளும் காலையில மூணு தடவை மாலையில மூணு தடவை அஊது பிக்கலிமாத்தில்லாஹி தாமாதி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் இதை ஓதி வாருங்கள், முழு பாதுகாப்பும் கிடைக்கும்.